இந்த ஊர் தான் பசுமலை. பசுமலையில் யார் யார் நம்ம ஃபாலோவர்ஸ் குடியிருக்கீங்க சொல்லுங்க. நாங்கள் பசுமலையில் குடியிருந்திருக்கோம். இதே சிஎஸ்ஐ தொழில் பள்ளி. இது வந்து பசுமலை மேல்நிலை பள்ளி பாருங்க, சரிங்களா? நாங்கிட்ட ஒரு வேலையாக போயிட்டு வந்தேன். இந்த பையன் வேகமாக வண்டி ஓட்டுறான். பையன் போடா, பார்த்து தள்ளி விட்டுறாத, பார்க்க ஆள் இல்லை. பார்த்து பார்த்து போங்க. இது என்ன வீடியோ, இதில் ஒரு விஷயமும் இல்லை என்று நினைக்காதீர்கள். சுத்தி பாருங்கள், மதுரை காளவாசல் பசுமலை சுத்தி பாருங்கள். எனக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோ போட தெரியல. ட்ரைனிங் கற்றுக்கொண்டிருக்கிறேன் மக்களே. எனக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை மக்களே. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அது நெஞ்சினி நெஞ்சினி நெஞ்சிலி நெஞ்சிலின் மாற்றங்கள். அது ஒரு அழகிய விழாக்காலம். நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? 2 நிமிஷம் வீடியோ ஓடிருச்சே, பரவாயில்லையே, இதுலேயே வீடியோ போட்டலாமா?